தேர்தல் கால வாக்குறுதி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? தேர்தல் கால வாக்குறுதி பேப்பர் எழுதிய சர்க்கரையாய் பேச மட்டும் இனிக்குது. தேர்தல் கால வாக்குறுதி தமிழக அரசே என்ன ஆச்சு? நியாயம் தானா, நியாயம் தானா? காலி பணியிடம் ஒரு பக்கம், வேலை பளுவும் மறுபக்கம், 5, 6 மையங்களுக்கு ஆளாய் பறந்து அலைகின்றோம். சமையலரும் இல்லாமல் அனைத்து சேர்த்து சமைக்கின்றோம். இணை துணை மையங்களுக்கு சமைத்த உணவை தலை சுமந்து ரெட்டை கட்டு பறக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல 12 மாத பிரசவ விடுப்பு எங்களுக்கும் வழங்கிட வேண்டும். நாங்கள் கேட்டால் மக்களை காட்டி, மக்கள் கேட்டால் எங்களை காட்டி, எங்களுக்கோ நாம கட்டி. அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
போராடுகின்ற சங்கங்களின்,
போராடுகின்ற சங்கங்களை,
தலைவர்களை அழைத்து பேசு,
சங்கங்களை அழைத்து பேசு.
12 நாட்களாக,
12 நாட்களாக போராட்டங்கள் செய்கின்றோம்.
போராட்டங்கள் செய்கின்றோம், தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அழைத்து பேசு, அழைத்து பேசு,
அழைத்து பேசு, அழைத்து பேசு.
போராடுகின்ற தலைவர்கள்,
போராடுகின்ற தலைவர்களை,
போராடுகின்ற சங்கங்கள்,
போராடுகின்ற சங்கங்களை,
தலைவர்களை அழைத்து பேசு,
சங்கங்களை அழைத்து பேசு.
இதுதான் எங்கள் கோரிக்கை,
இதுதான் எங்கள் கோரிக்கை.
இன்றைய நாள் கோரிக்கை,
இன்றைய நாளில் கோரிக்கை.
ஏற்க வேண்டும் அரசாங்கம்,
ஏற்க வேண்டும் அரசாங்கம்.
ஏற்க நீயும் மறுப்பாயானால்,
ஏற்க நீயும் மறுப்பாயானால் போராட்டங்கள் தீவிரமாகும்.
போராட்டங்கள் தீவிரமாகும், போராட்டங்கள் இல்லாமல்,
போராட்டங்கள் இல்லாமல்
யாராட்டமும் செல்லாது,
யாராட்டமும் செல்லாது.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம்.
போராடுவோம், வெற்றி பெறுவோம், ஒன்றுபடுவோம்,
இறுதி வெற்றி. நன்றி தோழர்களே.
12 நாளாக நம்மளும் போராட்டம் பண்ணுறோம்.
எல்லாம் என்ன போராட்டமோ எல்லாம் பண்ணியாச்சு. மறியல் பண்ணியாச்சு, காத்திருப்பு போராட்டம் பண்ணியாச்சு, தர்ணா போராட்டம் பண்ணியாச்சு, ஒப்பாரி போராட்டம் பண்ணியாச்சு. இன்னைக்கு பேரணி. நாளைக்கு ஒரு நாள் நமக்கெல்லாம் விடுமுறை. திங்கக்கிழமை கருப்பு உடை அணிந்து போராட்டம். எதுக்கு இந்த போராட்டம்னா, நம்மளோட காலமுறை ஊதியத்துக்காண்டி. நம்ம ஸ்டாலின் ஐயா சொன்னார், எலெக்ஷன் வரப்போ 5 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் கால வாக்குறுதி 313ல் நம்மளெல்லாம் காலமுறை ஊதியம் தரேன்னு சொல்லி நம்மக்கிட்டலாம் ஓட்டு வாங்கினார். ஆனால் 4.75 ஆண்டு முடிஞ்சும் அதை பற்றி அவர் கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்மளோட ஓட்டெல்லாம் அவருக்கு வேணாம் போல், அதை வந்து இன்னமும் நிறைவேற்றலை. நேற்று நமக்கு ஆப்போசிட்டாக மகளிருக்கெல்லாம் 5000 ரூபா போட்டு விட்டு, நம்மெல்லாம் மகளிர் இல்லையோ என்னவோ தெரியல, நமக்கு கொடுக்காம மகளிருக்கெல்லாம் 5000 ரூபா போட்டு விட்ருக்காங்க. அதான் தேர்தல் காலமுறை நமக்கு வந்து ஊதியம் வழங்கணும். நம்ம போராட்டம் 10 அம்ச கோரிக்கையை முன்னிட்டு ஃபஸ்ட்டு காலமுறை ஊதியம், அப்புறமா வந்துட்டு ஓய்வூதியம். ஏன்னா ஓய்வூதியம் வந்து 2000 ரூபா கொடுக்குறாங்க. 2000 வச்சுட்டு நம்மளால் வந்துட்டு ஒரு மாதம் ஃபுல்லாக ஓட்ட முடியாது. ஓய்வூதியத்துக்கு ஓய்வூதியம் வேணும். அப்புறம் 10 ஆண்டு பணிபுரிந்த அமைப்பாளர்களுக்கு ப்ரொமோஷன், பதவி உயர்வு கொடுக்கணும். காலி பணியிடம் ஒவ்வொரு அமைப்பாளரும் 5 ஸ்கூலு 6 ஸ்கூலுன்னு இப்படி நீண்டுக்கிட்டே போகுது. இன்னும் கொஞ்சம் போனால் 10 ஸ்கூலுக்கு ஒரு அமைப்பாளர் வந்துடுவாங்களா என்னன்னு தெரியல. இது மாதிரி நிறையா காலி பணியிடம் இருக்குது. அதை வந்து நிறைய சகோதரிகள் வந்து கணவரால் கைவிடப்பட்டவர்கள் இருக்காங்க. கஷ்டப்படுற ஃபேமிலியில் 10th 12th முடிச்சுட்டு இருக்கிற மகளிர்லாம் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த வேலை கொடுத்தா ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கொடுக்கலாம். அப்புறம் மகப்பேறு விடுப்பு 12 மாதம் அது கொடுக்கணும். அது இது மாதிரி உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கையை உள்ளிட்ட நம்ம வந்து இது மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது 12 நாள் ஆச்சு. இதை அவர் கவனத்துக்கு எடுத்து சென்று நம்மளோட மாநில தலைவர்களை அழைத்து பேசினா சிறப்பாக இருக்கும். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. காவல்துறை அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். போராளிகளுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. தகவலை தொடர்ந்து மேலே எடுத்துகிட்டு போகிற தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வெல்லட்டும்.
கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க. 17ஆம் தேதி நம்முடைய கோரிக்கைகளை அவர்கள் ஏன் தொடர்ந்து போராடுகிறார்கள், அவர்களுக்கு கோரிக்கைக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்கிற நேரம் வரும். அந்த நேரத்துக்காக தான் நம்ம வந்து காத்திருக்கோம். அதுக்கு நம்ம இந்த அரசு நம்முடைய கோரிக்கையை செவிசாய்த்து ஏற்று நமக்கு அரசாணையாக வெளியிட்டால் நாம் இந்த அரசுக்கு உறுதுணையாக இருப்போம். இல்லை என்றால் நாம் செய்ய வேண்டியது போன வாட்டி அவங்களுக்கே தெரியும், அவங்க எத்தனை லட்சம் ஓட்டுகளில் இந்த ஆட்சியை தக்க வைத்தார்கள் என்பது. 1,82,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தான் எதிர்கட்சிக்கும் இவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தில் தான் இந்த ஆட்சியை தக்க வைத்தார்கள். 41 இடங்களில் சொற்ப வாக்குகளில் வெற்றி பெற்று இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதும் அவர்களுக்கு தெரியும். கூட்டணி பலத்தின் அடிப்படையிலும் மகளிர் குழுக்களினுடைய அடிப்படையிலும் அவங்களுக்கெல்லாம் நம்ம அந்த இதை கொடுத்துட்டோம்னா ஜெயிச்சிடலாம்னு இருக்காங்க. ஆனா மகளிராகிய நீங்கள் 40 ஆண்டு இந்த திட்டம் துவங்கப்பட்டு 1/7/82 துவங்கப்பட்ட திட்டம் இன்றைக்கு 2026 44 ஆண்டுகள் ஆகியும் காலமுறை ஊதியம் பெற முடியாத ஒரு சூழ்நிலையில் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்கள் இன்றைக்கு ஆளாக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த நிலை மாற வேண்டும் என்றால் இனி வரும் 2 நாள் போராட்டம், திங்கள் செவ்வாய், இந்த 2 நாட்கள் போராட்டத்திலும் நம்முடைய தோழர்கள் சொன்னது போல கருப்பு உடை அணிந்து இந்த தமிழகத்தினுடைய முதல்வருக்கு, முதல்வரின் காதுக்கு ஒலிக்கின்ற அளவுக்கு அந்த போராட்டமானது கருப்புடை அணிந்து நடத்த வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்து நம்ம இதுவரையிலும் நீங்க போராட்ட களத்திலே பங்கேற்கவில்லை என்றாலும் அருகிலே உள்ள அமைப்பாளர்கள், சத்துணவு உதவியாளர்கள், சமையலர்கள் அவர்களை அழைத்து திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை நடக்கும் இந்த கருப்பு உடை அணிந்து நடக்கின்ற இந்த பெரும் போராட்டத்திலே நீங்கள் எல்லாம் பங்கேற்க வேண்டும் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மன்றத்தினுடைய பொருளாளர் ஆற்றல்மிகு செயல் வீரர் சிங்கப்பெண் JP Latha அவர்கள்.